Hi sweeties, welcome to Arul's World. So இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தான் நம்ம வந்து மல்லிகை சாமான் வாங்கியிருக்கிறோம். ஸோ அதனால அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். ஸோ மாலை போட்டிருக்கனால ஜாமான் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மொத்தமாக சேர்த்து வாங்கியாச்சு. இப்போ நம்ம என்னென்னலாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லி காட்டுறோம் பாருங்க. ஸோ நான் என்னோட சேனல் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மங்களகரமாக மஞ்சளை வந்து இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்து தேடிட்டு இருக்காரு. அடுத்து வந்து உப்பு காட்டுவார், அது அடுத்து சீனி இனிப்பு காட்டணுமா வீடியோவில். அதனால் மஞ்சள் வந்து நம்ம வாங்கியிருக்கோம், இந்த பேக்கில் வாங்கியிருக்கோம். நூறு கிராம் இரநூத்தி ஐம்பது கிராம் வாங்கியிருக்கோம் மொத்தமாக மஞ்சள் பொடி. அடுத்து வந்து சீனி வாங்கியிருக்கோம். சீனி வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ சீனி வாங்கியிருக்கோம். சொல்லுங்க சார், என்ன வாங்கியிருக்கோம்? சீனி.
சோப்பு.
ஆ காட்டு காட்டு காட்டு. ஆ மிளகு மிளகு சொல்லு, மிளகு. ஆ பொடி பொடி.
வத்தப்பொடி.
ம் ஆ சிக்கன் பொடி,
வத்தல்.
சிக்கு பொடி.
சாம்பார் பொடி, சாம்பார் பொடி சொல்லு. இதான் சா அது கீழே வச்சிரு, அது கீழே வச்சிரு. ஆ ஆ
ம்.
புளி.
புளி புளி சொல்லு. அது கீழே வைம்மா, நான் எடுத்துறேன் அம்மா.
புளி.
புளி சொல்லு.
புளிக்கு புளி.
ஆ அத்தைக்கு சோப்பு, அத்தை சோப்பு சொல்லு.
ஆ அத்தைக்கு
ஆ அத்தை சோப்பு. வடகம் வடகம். அது ஆ சீனி பொடி இல்லைடா, ஆக்சுவலி அவர் விளாக் எடுக்காரு. சி என்ன பொடி அது? இது மட்டும் சொல்கிறாம சிக்கன் கறி மசாலா, ஆ மிளகாய் தூள்,
சிக்கன். வத்தல் வத்தல் பொடி வத்தல் பொடி. சோப்பு.
ம் ம் கடுகு கடுகு.
கடுகு. புளி.
ஆ
இந்த பருப்பு.
ஆ என்ன பருப்புப்பா அது சொல்லுப்பா, சொல்லு.
சிறுபருப்பு.
சிறுபருப்பு.
அது புளி சொல்ல முடியும். இந்த
ஆ
லக்ஸு சோப்பு.
சோப்பு.
குழம்பு பருப்பு.
அம்மாச்சிக்கு சோப்பு. ஏன் இது சொல்றா?
இந்த உப்பு.
எங்க இரு இரு அவன் எடு.
உப்பு உப்பு உப்பு.
உப்பு, மிளகு தூள்.
அழகு.
இந்த இருக்கு, இதை காட்டு, இதை காட்டு அம்மு.
பாத்திர பொடி.
பாத்திரப்பொடி.
சோப்பு
பாத்திர சோப்பு.
பாத்திர சோப்பு.
இந்த இந்த இந்த
இரு இரு.
மல்லிப்பொடி மல்லிப்பொடி.
மல்லிப்பொடி.
மல்லி மல்லிப்பொடி.
சோப்பு பொடி சோப்பு பொடி சோப்பு பொடி.
சோப்பு பொடி.
எப்படி அம்மாடி?
ஆமா, சாம்பிராணி.
சாம்பானி,
கடலப்பருப்பு, இந்த சீரகம்,
சோம்பு, இது சோம்பு,
சோம்பு, பட்டை பட்டை,
கசகசா, கசகசா சொல்லு, பட்டை.
இந்தா பட்டை.
தர்ஷா நீ என்ன வாங்கின? நீ என்ன வாங்கின?
நீ காட்டு, பெயிண்ட் காட்டு, பெயிண்ட் காட்டு வீடியோல.
பெயிண்ட் வாங்கினியா? ப்ரெஸ் எடுத்து காட்டு, ப்ரெஸ் எடு, ப்ரெஸ் எடு, ப்ரெஸ் எடு.
பெயிண்ட் எடுத்துரு. இந்த இதை காட்டு,
அது கொட்டிட போற, கொட்டிட போறத
இப்போ வந்து இதெல்லாம் காட்டுறாரு.
இந்த இதை காட்டு, இதை காட்டு, இதை காட்டு.
சொன்னேன், கொட்டிட போறேன்னு அதை இழுத்துட்டு. தர்ஷன் பெயிண்ட் அடிச்சுக்குது, அவ்வளோ அழகாக அடிச்சிருப்பேன்.
ம்
இந்த வத்தல் வத்தல்
வத்தல் காமி தர்ஷா, உட்காந்துக்க.
என்னென்னலாம் நான் காட்டினேங்கிறதே மறந்துச்சு. நம்ம வந்து ரெண்டு தடவை காமிச்சோம், அதுக்குள்ள வந்து குட்டி யூடியூபர் வந்துட்டாரு. சீனி காமிச்சாச்சு,
மெதுவாக கொட்டிடாத அருள்.
சீனி வத்தல் வந்து வாங்கியிருக்கோம்.
அவ்வளோதான்ல. இல்லை அது கொஞ்சம் அது அப்படியே போடுங்க.
இதோ பெருசா இதோ வத்தல் வந்து வாங்கியிருக்கோம் பாருங்க, வத்தல். அடுத்து வந்து பருப்பு, மைசூர் பருப்புமாங்க இதை. என்னம்மா?
ம் ம் ம்
இல்லை, மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு, மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க.
துவரம் பருப்பு, மைசூர் ரேஷன் பருப்பு, மைசூர் பருப்புமாங்க.
வேற என்ன? இது துவரம் பருப்பு.
ம்
ஒரு வாட்டி சொன்னா தெரியுது பாரு அவனுக்கு.
உப்பு,
ஆஹா, சிக்கன், சேமியா, தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆ இது விளக் விளக்கெண்ணெய், ஆ
தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நல்லெண்ணெய்,
பத்தி,
பத்தி, சூடம். ம்
பாய். எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, லவ் you சொல்லு, முத்தா கொடுத்துருவு. நாளைக்கு பாப்போம், நாளை பாப்போம்.
எல்லாமே அவனே சொல்லிட்டான். எங்க
எல்லாம் அவனே சொல்லிட்டா, இதுக்கு மேல நான் சொல்றேன் என்ன?
சத்தி அவ்வளோ போதும், அது போதும், விடுங்க.
அவ்வளோதான், வீடியோவே முடிஞ்சிருச்சு போல. ம் ம் சேமியா வாங்கி அதான் காமிச்சிட்டானே அவன்.
குழம்பு பொடி, குழம்பு கூடாதுடா.
மல்லிப்பொடி அதான் சொல்லிட்டானே, எல்லாமே காமிச்சிட்டான்ல.
எல்லாமே சொல்லிட்டானே.
கடுகு,
சொல்லி கொடுத்தா சொல்லிட்டே இருப்பாங்க.
இது
சோயாபீன் மீன் மேக்கரும்பாங்க.
சோயாபீன்ஸ், மீல் மேக்கர், சோயாபீன் சொல்லுமா, சோயாபீன்,
போன வரைக்கும் புளிதான்
பிரியாணி இலை.
உடச்சிட பிச்சிட போதும் தர்ஷா, ஐயோ உடச்சிட போகிறான்.
ஒரு நிலை உடைச்சிருவான். எப்பா உடைச்சிருவான்.
சரி அருள் முடிச்சுக்க.
அது
அவ்வளோதான், அவரே எல்லாத்தையும் கா
சமையல்
ஸோ அடுத்து வந்து இந்த இந்த பத்தி வந்து நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம். இப்போ மனமும் நல்லா இருக்கு. இந்த மாதிரி டப்பாவில் வருது. பாக்கெட்லேயே நமக்கு வந்து எத்தனை ரூபா பாக்கெட்டே முப்பது ரூபாய்க்கு பதிமூணு பீஸே எவ்வளோதான் இருந்துச்சு. இது எழுபது ரூபா. இதில் வந்து எப்படியும் பார்த்தோன்னா ஒரு நூறு பீஸ் கிட்ட இருக்குது. உள்ளேயே நூறு பீஸ் கிட்ட இருக்குது. ஒரு டப்பாவும் நமக்கு கிடச்சிருது. என்னடா என்ன முருகா, அதனால அப்படியே நம்ம வாங்கியாச்சு. சரி அடி பெயிண்ட். ஸோ சூடை வந்து நம்ம உடச்சி போட்டோம் உள்ள. அம்மா உள்ள ஊற்றிட்டானாமா. இதை கழுவுமா, தண்ணியில் இதை கழுவிடுமா.
காஞ்சிரும்.
இங்கே பாருங்க, இதுவும் இன்னைக்கு வாங்கினதுதான். ஸோ ஃபுல்லாக அப்படியே ஆயிடுச்சு. கழுவிடு, ஃபுல்லாக கழுவிடுங்க. அப்புறம் விளக்கெண்ணெய், இப்போ நம்ம சாமி கும்பிட்றதுனால கொஞ்சம் பூஜை சாமான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். பாத்திரம் கழுவுறது
எல்லாமே உன் பையன் காமிச்சிட்டான். நீ வேஸ்ட்டு
எல்லாமே பையன் காமிச்சிட்டு. அப்பா ஃபோன் அமர்த்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வேஸ்ட் அருள்.
நான் பேசுறது இனிமே வேஸ்ட்.
இது தர்சனே பேசிட்டான்.
அவன் எதெல்லாம் காட்டலை.
அவன் எல்லாத்தையும் காமிச்சான்.
மிளகா பொடி, ஆ இருங்க, மிளகா பொடியிலே நாங்கள் ரெண்டு விதமான மிளகா பொடி வாங்கியிருக்கோம்.
அதெல்லாம் காமிச்சிட்டான்.
இருடா, சும்மா பேசவா செய்கிறேன்டா சும்மா நட்டுக்கு. மிளகா பொடியிலே நாங்கள் ரெண்டு விதமான மிளகா பொடி வாங்கியிருக்கோம். காஷ்மீரி மிளகாய் தூளும் நார்மல் மிளகாய் தூளும். ஸோ காஷ்மீரி மிளகாய் தூள் தான் நமக்கு. அப்புறம் மல்லி திலை, மல்லி திலை இது வந்து வறுத்து அரைச்சி வைக்கிறதுக்கு, குழம்புக்கெல்லாம் வறுத்து அரைச்சி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
தர்சா கொட்டாதடா.
இந்த இது அவர் அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பார்த்துட்டாரு. அதுக்காக தான் இதெல்லாம் எடுத்து கீழே போட்டிருக்கான் போல அவன். எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் சொல்லிட்டாரு, இவ்வளோதான்.
ட்ரெஸ்லாம் பழகிற.
அப்படி. ஸோ அடுத்து வந்து பன்னீர் வாங்கியிருக்கோம். பன்னீர் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் வாங்கியிருக்கோம் நம்ம. ரெண்டு பேக் பன்னீர் க்யூப் க்யூபாக வெட்டின பன்னீர் தான் வாங்கியிருக்கோம் நம்ம. இதான் உள்ளே இருக்குது, இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் நம்ம. ஸோ நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு எப்பயாவது நம்மளோட சேனலில் வந்து இந்த ரெசிபி கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அதை உட்கார், ஃபோட்டோ எடுப்போம் நம்ம.